சாமி, புத்தாண்டு பலன்கள் எல்லா சேனலையும் போட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, எல்லாருமே பாசிட்டிவும் பேசுறாங்க, நெகட்டிவும் பேசுறாங்க. பட் மக்கள் எதுல எச்சரிக்கையா இருக்கணும், எந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்றத சுகர் கோட்டடா தான் சொல்றாங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் சார். இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த பிரச்சனை வரப்போது, எச்சரிக்கையா இருந்துக்கங்க, அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லணும் சார்.
காற்று ராசிகள் கும்பம், mithunam, துலாம், இந்த மூன்று ராசிகள்ல நீங்க ஜூம் பண்ணி பார்க்க வேண்டியது mithuna rasi. நீங்கள் செய்யாத ஒரு தவறுக்குண்டான தண்டனையை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ரொம்பவும் விழிப்புடன் இப்பவே இருந்துகிட்டா நிறைய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ ஸ்ட்ராங்காக இருந்தால்
ம்.
பரிகாரம்ங்கிறத நான் சொல்றேன். முடிந்தவரை இப்போவே
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் செந்தில் வணக்கம்.
சாமி, புத்தாண்டு பலன்கள் எல்லா சேனலையும் போட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, எல்லாருமே பாசிட்டிவும் பேசுறாங்க, நெகட்டிவும் பேசுறாங்க. பட் மக்கள் எதுல எச்சரிக்கையா இருக்கணும், எந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்றத சுகர் கோட்டடா தான் சொல்றாங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் சார். இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த பிரச்சனை வரப்போது, எச்சரிக்கையா இருந்துக்கங்க, அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லணும் சாமி. நான் உங்கள்கிட்ட கேட்டேன், வாங்க அதுக்கு என்ன அப்படின்ட்டீங்க. சொல்லுங்க சாமி.
ஏன்னா நம்ம தினைக்கும் நிறைய பேர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ம்.
ஸோ இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ கரண்ட்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, எங்க அவங்களுக்கு கரண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அது.
உண்மை உண்மை தெரிஞ்சுக்கணும் சாமி, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சொல்லிடுறோம், நீங்க சொல்றீங்க எனக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, நீங்க சொல்றீங்க நான் எனக்கு பெரிய சங்கடங்கள் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இதையும் சொல்லிட்டோம்னா அவங்க சுதாரிப்பா இருந்துப்பாங்க.
ஆமா, இது வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு பொதுநலன் கருதி அவர்கள் எங்கே வழுக்கி விழுக போறார்கள், எவ்வாறு தங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நில், கவனி, செல்.
சிக்னல் மாதிரி சொல்றீங்களே,
ஆமா, இப்போ ஒரு சிக்னல்ல வந்து ரெட்டுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம அங்கே போனால் என்ன ஆகும்? ஒன்று ஃபைன் கட்டணும், இல்லைன்னா விபத்து, இது ரெண்டுத்துல ஒன்று நேரிடும்.
இல்ல ஆக்சிடென்ட் ஆயிரும். ம்.
ஸோ அந்த மாதிரி, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காம்படிஷன்ல போட்டியில ஒரு பேசிக் வாழ்வாதாரம்ங்கிறதே அவ்வளவு கஷ்டமா இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால வந்து நீங்க உங்களை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான இது முதல் பதிவு. இப்போ இந்த பதிவில் நம்ம எடுத்திருக்கிற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா காற்று ராசிகள் கும்பம், mithunam, துலாம், இந்த மூன்று ராசிகள்ல நீங்க ஜூம் பண்ணி பார்க்க வேண்டியது mithuna rasi.
ம். குரு இருக்காரே சாமி, குரு தான் இப்ப மிதுனத்துலாம் இருக்காரு.
மிதுனத்தில் இருக்கிறாரு, அவர் இப்ப வக்ர நிலையில் இருக்கிறார்.
ம்.
அதற்கு பெயர் ஜென்ம குரு.
ஜென்ம குரு என்றால் அது வன்ம குரு அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்சம் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி, ஜென்மத்தில் வருவது கேந்திராதிபத்திய தோஷம்.
ம்.
இப்போ இந்த பதிவில் வந்து கோச்சாரத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வரை மிதுன ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வருகிறது. இதுக்கு அஷ்டம செவ்வாய்னு பேரு.
ஓகே ஓகே.
இது கும்பராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கும்பத்துக்கு 12ஆம் இடத்துக்கு வரும். இதே மாதிரி துலாத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா துலாத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் வரும். 4ஆம் இடம்ங்கிறது செவ்வாய்க்கு நிஷ்பலம். இதுல துலா ராசிக்கும் கும்ப ராசிக்கும் குரு பார்வை இருக்கிறது. இப்போ என்னைக்குமே குரு இருக்கிறதை விட பார்க்கிறது தான் சிறப்பு.
பார்க்குற இடம் தான் சிறப்பு. ஆமாம்.
மிதுனத்துக்கு வந்து குரு பார்வை இல்லை.
ம்.
அப்போ மிதுன ராசிக்காரர்கள் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு எச்சரிக்கையான பதிவுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த இது இருக்கு. நம்ம ஜனவரி 15 தேதிக்கு மேல இந்த வீடியோ போட்டோம்னா அடிபட்ட காயத்துக்கு மருந்து போடுறதாயிடும்.
ம்.
இப்பவே நம்ம போடுறதுனுடைய காரணம் என்னன்னா, இந்தந்த விஷயங்களில் அடி விழுகக்கூடும், நீங்கள் கவனமாக இருங்கள்.
எச்சரிக்கையாக இருங்கள். ம்.
Prevention is better than cure, but precaution is better than prevention.
Cure. ம். Super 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 super.
சொல்ற அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது மிதுன ராசியை பொறுத்தவரை 6ஆம் அதிபதி செவ்வாய்ங்கிறது இந்த ராசிக்கு ஜென்ம பகை, டெட் அகெயின்ஸ்ட். ஏன்னா புதனுக்கு செவ்வாய் வந்து பகை கிரகம். அவர் தன்னுடைய பகைவன்னு சொல்லக்கூடிய, எதிரின்னு சொல்லக்கூடிய, சத்ருன்னு சொல்லக்கூடிய சாட்டனுடைய வீட்டுல போய் உச்சம் அடைகிறார்.
ம். ம். கரண்ட்ல தனுஷ்ல இருக்கார். ஆமா.
தனுஷ்ல இருக்கிறாரு. ஜனவரி மாதம் 15 தேதிக்கு அவர் மகர மனைக்கு வந்துருவார்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துல முதல்ல செவ்வாயோடைய மிருகசீஷம், அப்புறம் ராகுவோடைய திருவாதிரை, அப்புறம் குருவுடைய புனர்பூச நட்சத்திரம் வரிசையா வரும். மகரத்தில் செவ்வாய் வந்து உத்திராடம், திருவோணம், அப்புறம் அவிட்டம், இந்த 3 நட்சத்திரங்கள்ல பயணிக்கும் பொழுது இது மிருகசீஷத்துக்கு 17வது நட்சத்திரமாக வரும்.
ம்.
அதே மாதிரி திருவோணத்தில் பயணிக்கும் பொழுது திருவாதிரைக்கு அது 17வது நட்சத்திரமாக வரும்.
ம்.
அதே மாதிரி அவிட்டத்தில் பயணிக்கும் பொழுது புனர்வசுக்கு அது 17வது நட்சத்திரமாக வரும்.
ம்.
இப்போ உங்களுடைய 17வது நட்சத்திரம் இடம் பெறக்கூடிய ராசி தான் 8வது ராசி.
ம்.
அதுதான் பொதுவாகவே சந்திராஷ்டமம் என்று அழைக்கப்படுவது உண்டு. ஒரு நாள் 2 நாள் சந்திரன் அங்க வந்து நிற்கும் பொழுதே இங்க நிறைய பேருக்கு டான்ஸ் ஆடிடும்.
ம். ம்.
நிறைய பேர் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க, இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, வீட்டை லாக் பண்ணி எல்லாம் வச்சிருவாங்க.
பல பேர் ஹோட்டலில் போய் தங்கிடுவாங்க கதவை பூட்டிட்டு.
ஆமா, இதெல்லாமே நடக்கும். இப்போ இந்த 8ல செவ்வாய் வந்தா அது அஷ்டம செவ்வாய், 8ல சனி வந்தா அது அஷ்டம சனி, 8ல குரு வந்தா இது அஷ்டம குரு, 8ல ராகு வந்தா அஷ்டம ராகு. இப்போ அந்த 7.5 சனியில என்ன எஃபெக்டோ அதுல பாதி எஃபெக்ட் அஷ்டமத்தில் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இதை நம்ம துல்லியப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 2.25 நட்சத்திரம் இருக்கும்.
ம்
அந்த 2.25 நட்சத்திரத்திலையுமே முழுவதுமா இது பயணிக்குமா அப்படின்னா நம்மளுடைய 17வது நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு இது பாம் போடும்.
ம் ம் ம்
மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் உத்திராடம்.
ம்
உத்திராடத்தில் செவ்வாய் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மிருகசீஷத்துக்கு பாம் போடும்.
ம் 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 ம்
திருவோணத்தில் பயணிக்கும் பொழுது திருவாதிரைக்கு கண்டிப்பாக போடும். அதே மாதிரி உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்துல பயணிக்கும் பொழுது புனர்வசு நட்சத்திரத்துக்கு டிஃபெக்ட் என்பதை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம் ம்.
இதுல ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்ப ராசிக்கோ மகரத்துக்கோ குரு பார்வை இல்லை, கும்பத்துக்கும் துலாத்துக்கும் குரு பார்வை இருக்கு. இப்ப நம்ம 10 விஷயத்தில் இறங்குகிறோம், 9 விஷயத்தில் ஜெயிக்கிறோம், ஒரு விஷயத்தில் தோற்கிறோம். நாம் எந்த ஒரு விஷயத்தில் தோற்கிறோமோ அதில் நமக்கு ஏற்படக்கூடிய தோல்வியோ அவமானமோ அல்லது நமக்கு அந்த ஏற்படக்கூடிய அந்த விரக்தியோ நாம் இதற்கு முன்பு ஜெயித்த அந்த 9 விஷயங்களில் வந்த வெற்றியை சின்னா பின்னம் ஆக்கிவிடும்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பரில் கருப்பு புள்ளி வச்ச மாதிரி தான் போல தெரியுது.
கண்டிப்பா. ஏன் அப்படிங்கிறத சொல்றேன்.
ம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி தனுர் ராசியில இருக்கிறார்ல செவ்வாய், செவ்வாய்க்கு 7ஆம் பார்வை 8ஆம் பார்வையும் இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம்,
8ஆம் பார்வையாக அவர் மிதுன ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார்.
வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு.
இப்ப செவ்வாய் உஷ்ண கிரகம். அப்போ உங்க வார்த்தைகளில் உங்களுக்கு தெரியாமலேயே உஷ்ணம் என்பது வந்துவிடும்.
இப்போ கரண்ட்ல அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
கரெக்ட். இப்போ நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு மார்னிங் அந்த பிரச்சனை முளைக்காது.
ம் ம்
இன்னைக்கு நீங்க ஒரு பில்லு போட்டிருப்பீங்க, அந்த பில்லுல ஒரு மிஸ்டேக் இருக்கும், அது கரெக்டா அடுத்த மாசம் 15ஆம் தேதி கண்டுபிடிப்பாங்க.
ம். என்னைக்கோ சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு வந்து அது வேர் விட்டு மரமாகி போகும்.
இன்னைக்கு நீங்க ஒரு பொருளை கொடுத்துருப்பீங்க, அது எக்ஸ்பைரி டேட்டை கிராஸ் பண்ணி போயிருக்கும், அது கண்டுபிடிக்கப்படுவது அப்போ ஃபுட் கண்டாமினேஷனாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பில்லு வரும், உங்களுக்கு வரி வரும், உங்களுக்கு டேக்ஸ் வரும், ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செய்யாத ஒரு தவறுக்கு உண்டான தண்டனையை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இப்போ இன்னைக்கு உங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பாரு, அவர் ஆஃபீஸ் ஸ்டாஃப் தானே நினைச்சு நீங்கள் வார்த்தைகளை பேசி கொண்டிருப்பீர்கள்.
ம்
ஆனால் அந்த பக்கம் அந்த கால் ரெக்கார்ட் ஆகுதுங்கிறது உங்களுக்கே தெரியாது.
ம்
அப்போ உங்களை ஃபயர் பண்ணும் பொழுது ஏன் என்னைய ஃபயர் பண்ணினீங்க அப்படின்னா, நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை பற்றி, ஆஃபீஸை பற்றி உங்கள் கோ ஸ்டாஃப் கிட்ட, உங்கள் கொலீக் கிட்ட தவறான வார்த்தைகளை உபயோகித்திருக்கிறீர்கள் அப்படின்னு உங்களுக்கு அப்போ போட்டு காமிப்பாங்க.
ம் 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 ம். புரியுது புரியுது.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
நீங்க வாக்குஸ்தானத்தை வச்சு சொல்றீங்க. இதே மாதிரிதான் பொருளாதாரம், இதே மாதிரிதான் குடும்பம்.
இதை நான் துல்லியப்படுத்தி படுத்தியே சொல்றேன். இப்போ வந்து மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
ஃபர்ஸ்ட் அவர் வந்து உத்திராடத்துல ஏற போறாரு.
ம் ம்
உத்திராடம்ங்கிறது அரசாங்கம். அப்போ அரசாங்க அதிகாரிகள் மூலமா உங்களுக்கு ஃபைன் வரும்.
ம்.
ஏன்னா செவ்வாய் வந்து அங்கு வம்பு வழக்கு பிரச்சனையை குறிகாட்டுகிறது. சூரியன் அரசாங்கத்தை குறிகாட்டுகிறது. அரசாங்கத்துல சும்மா உங்க மேல ஃபைன் போட மாட்டாங்க. நீங்க ஏதாவது ஒரு இடத்துல வயலேஷன் அப்படிங்கிறத பண்ணியிருப்பீங்க. சார் நான் வீட்டில் தான் சார் உட்காந்துருக்கிறேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் சார் அப்படின்னா உங்களுடைய வாகனத்தை யாருக்காவது ஓசியாக கொடுத்துருப்பீங்க.
ம்.
அவர் என்ன பண்ணியிருப்பார்? டிராஃபிக் வயலேஷன் பண்ணியிருப்பார்.
ம்.
அந்த ஃபைனை நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும்.
அதை நம்ம சிம்பிளா சொல்றோம். சப்போஸ் அவர் போய் வண்டி கிட்ட வச்சு ஆக்சிடென்ட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க,
ஃபைனை நீங்கள் தான் கட்ட வேண்டியது வரும். இதே மாதிரி அடுத்து வந்து திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறது. இப்போ அது உணவை குறிக்கக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போ நீங்கள் ஃபுட்டு செய்கிறீங்க, பொருள் எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு, பார்ட்டிகல் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, நீங்கள் போட்ட கெமிக்கல், நீங்கள் யூஸ் பண்ணின லிக்விட்ஸ் எல்லாமே வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் ஃபைன் வரும்.
ம்.
ஆறாம் இடம்ங்கிறது கடன். இப்போ சூரியன்கிறது சம்பாத்திய காரகன், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம். இப்போ நீங்கள் கடன் ஒரு அவசரத்துக்கு ஒரு இஎம்ஐ 2 இஎம்ஐ கட்டாமல் விட்டிருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்? அதிகாரிகள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தின் வாசலில் வந்து உங்களை பற்றி விசாரிப்பார்கள்.
ம்.
அது உங்களுக்கு ஒரு தோல்வியாகவும் அவமானமாகவும் வரும். இதில் அதிகமான பிரச்சனைகள் யாருக்கு வரும்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இவங்களெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கே, கோ இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும்.
ம்.
குறிப்பாக ரியல் எஸ்டேட்டு, ஃபைனான்ஸ் தொழில்களெல்லாம் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம். ஏன்னா இந்த ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உச்சபலம் அடைகிறார். அவர் இவங்களுக்கு எதிரியாக வந்து எதிரிக்கு அதிகப்படியான பலம் கிடைக்கக்கூடிய இடம்.
ம். ம்.
அப்போ ஏதாவது இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சொன்ன விஷயங்களை செய்யாதது, சொல்லாத விஷயங்களை செய்தேன் என்று சொல்கிறது, இன்னொருத்தர் இடத்தை எடுத்துக்கொண்டு போய் இது என்னோட இடம்னு சொல்லி விற்கிறது, அந்த இடத்தினுடைய மதிப்பு ஒன்றா இருக்கும், கம்மியான மதிப்புக்கு அதை ரெஜிஸ்டர் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து இவர்கள் செய்ய நேர்ந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையை நான் சொன்ன காலகட்டங்கள்ல, அதாவது ஜனவரி 15 முதல் 21/2 வரை ரொம்பவும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
பிப்ரவரி 21 வரைக்கும்.
21 வரை. இது அப்புறமா நான் இந்த விஷயத்தை சொன்னேன்னா இதை நீங்க முதல்லயே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ம்.
குறிப்பாக இந்த டிரான்ஸ்போர்ட்டு, டிராவல்ஸ் தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம், இப்போ ட்ராவலில் இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக்ஸில் இருக்கிறவங்க வாகனத்தை அனுப்பிச்சு விட்ருவாங்க. இவங்க ஒரு பர்டிகுலர் ப்ராடக்டை அனுப்புவாங்க. பாதியில் டிரைவர் வந்து வேற ஒரு ப்ராடக்டை உள்ளே ஏற்றி கொண்டு போய் அங்கே இறக்கினாருன்னா, இன்ஸ்பெக்டர் பிடிச்சி ஃபைன் போட்டாருன்னா ஃபைன் டிரைவருக்கு வராது, ஓனருக்கு தான் வரும்.
ம். நிச்சயம் நிச்சயம்.
இதெல்லாம் நான் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்.
ம்.
இதுவே தான் 24/7 ஓடிக்கிட்டு இருக்கு. இது மிதுன ராசிக்கு கூடுதலாக வரும். ஏன்னா 8ஆம் இடம் சாட்டானுடைய வீடு, புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ அதுவே அங்கே ஆப்போசிட்டாகத்தான் வருகிறது. அங்கே செவ்வாயும் ஆப்போசிட் கிரகம், அது உச்ச பலம் பெறுகிறது. அதனால ரொம்பவும் விழிப்புடன் இப்பவே இருந்துக்கிட்டா நிறைய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். இது யாருக்கு ஜாஸ்தி வருங்கிறத நான் சொல்றேன்.
ம். ம்.
இப்போ உங்க லக்னம் வந்து ரிஷபம், mithunam, கன்னி, துலாம், மகரம், கும்பமா இருந்தா ஜாஸ்தி வரும்.
லக்னமே
இப்போ இது வந்து நான் சொல்றது மெயினா மிதுன ராசிக்கு.
ராசிக்கு.
இப்போ உங்க லக்னம் இந்த 6 லக்னத்துல ஒன்னா இருந்தா பிரச்சனைகள் கூடுதலாக வரும். உங்க லக்னம் வந்து மீனம், மேஷம், இந்த பக்கம் கடகம், சிம்மம், இந்த பக்கம் விருச்சிகம், தனுஷ் இருந்தா பிரச்சனைகள் கம்மியாக வரும்.
இப்போ
ஏன்னா செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கெல்லாம் யோகாதிபதியா வந்துருது.
நீங்க சொல்றத உறவுகள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மிதுன ராசியா இருந்து அவங்களே மிதுன லக்னமா இருந்தாங்கன்னா பிரச்சனை அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா
மிதுன ராசியா இருந்து அவங்க மீன லக்னமா இருந்தாங்கன்னா பிரச்சனை கொஞ்சம் குறையும்.
பிரச்சனை கம்மி குறையும். இதே மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ ஸ்ட்ராங்காக இருந்தால் பிரச்சனை கம்மி.
ம்
இப்போ மிதுன லக்னம்னே வச்சுக்கிறோம், மிதுன ராசினே வச்சுக்கிறோம்.
ம் ம்
புதன் தசை, சுக்கிர புக்தி, இந்த மாதிரி யோகாதிபதிகளுடைய தசா புக்திகள் இருந்தா பிரச்சனை கம்மி.
ம்
இல்லை விரையாதிபதி அஷ்டமாதிபதியோடைய தசா புக்திகள் இருந்தா பிரச்சனை ஜாஸ்தி. இன்னொரு விஷயத்தையும் பார்த்துக்கணும், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அதே 8ஆம் இடத்தில் ஒருவேளை செவ்வாய்க்கு பகை கிரகம்னு சொல்லப்பட்ட ராகுவோ சாட்டர்னோ அமர்ந்திருந்தால் பிரச்சனை 200% நீங்க எடுத்துக்கணும்.
ம்
இது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் உங்களை கூட்டிட்டு போகும்.
அதாவது மகரத்துல போய் சனி உட்கார்ந்துருந்தான்,
மகரத்துல ஜனனகால ஜாதகத்தில் சனி இருக்கிறது.
சனி உட்கார்ந்தான். ஆமா,
அந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாட்டர்னுக்கு மேல் கோச்சார செவ்வாயின் பார்வை.
கோச்சாரத்துல செவ்வாய் போறது. சூப்பர்.
அப்போ அங்க இருக்கக்கூடிய நேட்டல் ராகுவுக்கு மேல் டிரான்சிட் செவ்வாயோடைய டிராவல், இதெல்லாம் பிரச்சனையை ஒரு ஆம்பிளிஃபையர் போல் அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ம் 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 புரியுது.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இதுக்கு பரிகாரம்ங்கிறத நான் சொல்றேன். முடிந்தவரை இப்போவே ரொம்பவும் அலர்ட்டா புது கஸ்டமரை எடுக்காமல், வரக்கூடிய கஸ்டமர் கஸ்டமரா இல்லை ஆப்போசிட் பார்ட்டியா, இவங்க வேவு பார்க்கறதுக்காக வராங்களா, ஒரு 10 ரூபா கம்மியாக சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, தூங்கும்போது நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட், புது ப்ராடக்ட் எடுக்கும் பொழுது அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கா, அது ஃபுட் ப்ராடக்டா, அதுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு A to Z கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு பார்க்கணும்.
சரி சாமி, நீங்க சொல்றதெல்லாம் ஒரு பிசினஸ் மேன் ஆங்கிள் சொல்றீங்க. இப்ப வேலை பார்க்குறவங்களும் இருப்பாங்க, குடும்ப பெண்களும் இருப்பாங்க. இப்ப இவங்களுக்குலாம் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
கடன் வாங்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாமல் ஒரு 100 கையெழுத்து போடுறீங்க.
ஆமா, போடுறாங்க.
அந்த கையெழுத்தெல்லாம் நீங்கள் உட்காந்து முறையாக படித்து பார்க்கணுன்னா 3 நாள் ஆகும்.
ம்
நீங்கள் ஒரு தொகையை கடன் வாங்கியிருப்பீங்க, கொஞ்ச நாள் வட்டி கட்டியிருப்பீங்க, நீங்கள் அசல்லாம் அடைஞ்சிருக்குன்னு பார்த்துருப்பீங்க. பார்த்தா உங்கள் அசலே இன்னும் ஆரம்பிக்கலை, 100 ரூபா அசல்ல 2 ரூபா தான் அசல், நீங்கள் கட்டினதெல்லாம் வட்டின்ட்டுருவாங்க.
ம் ம்
கடனில் ஏமாற வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும்.
ம்
இது ரொம்ப கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வாகனங்கள்ல, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உணவு, இந்த மாதிரி விஷயங்கள்ல கூடுதல் கவனம். மிடில் கிளாஸ் மக்களாக இருந்தாலும் சராசரிக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், இப்போ உங்க நட்சத்திரம் மிருகசீஷம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரம். இப்போ திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த நட்சத்திரத்துல நரசிம்மரை வழிபடுறது.
ம் ம் ம்
இல்லைன்னா ஐந்தாவது ராசி ஒன்பதாவது ராசியில முருகனை வழிபடுறது.
ம்.
ஒருவேளை சஷ்டி திதி வரலாம், இல்லைன்னா வந்து பௌர்ணமி அமாவாசை வரலாம். உங்க நட்சத்திரம் வந்து திருவாதிரைனா புனர்வசு, அதே மாதிரி பூரட்டாதி, விசாகம், இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க முருகனை வழிபடுறது, குருவை வழிபடுறது, ராகவேந்திரரை வழிபடுறது, ராமானுஜரை வழிபடுறது. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு வந்து புனர்பூசம்னா சாட்டானுடைய நட்சத்திரமான அனுஷம், பூசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க வந்து ஆஞ்சநேயர், நரசிம்மரை தொடர்ச்சியா வழிபடுறது. மேலும் சஷ்டி திதிகள்ல தொடர்ச்சியா முருகனை வழிபடுறதன் மூலம் பிரச்சனை வெகுவாக குறையும். இருந்தாலும் நடைமுறையில் நீங்களாகவே தெரிந்து போய் ஒரு பிரச்சனை நம்பர் 2 ஐட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இறங்காமல் உங்களை பாதுகாத்துக் கொள்வது புத்திசாலி.
அதுக்கு தான் முன்னாடியே சொல்றோம் நம்ம, அதை பார்த்துக்கங்க.
அதுக்கு தான் இது வந்து மெயினாக மிதுனத்துக்கு மட்டும்தான் கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த செவ்வாய் ராகு குருவுடைய அமைப்பு இதே நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதின்னு கும்பத்தில் வரும். கும்பத்துக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய். இப்போ பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளணும்.
கும்பராசி.
ஆமாம், கண்டிப்பாக வந்து வாக்கிங் போகிறேன், ஃபிட்னஸ் போகிறேன், டயட் போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கூடுதலாக பார்த்துக்கணும்.
ம்
ஈவன் மாடிப்படியில் ஏறும் பொழுது எண்ணெய் கொட்டி இருக்கலாம், இல்லை பாத்ரூமில் எண்ணெய் கொட்டியிருக்கலாம், சாஃப்டான டைல்ஸாக இருக்கலாம்.
ம் ம்
இதெல்லாமே வந்து கூடுதல் கவனம். ஏன்னா முதல்ல சூரியனுடைய நட்சத்திரம், அப்புறம் சந்திரனுடைய நட்சத்திரம், அப்புறம் செவ்வாயோடைய நட்சத்திரம். அது கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடியது, கடன் நோய் எதிரியை குறிகாட்டக்கூடியது, அப்புறம் தொழில் பயணத்தை குறிகாட்டக்கூடியது. இந்த மூன்று விஷயத்திலையுமே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பா இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும்.
கும்பம். ம்.
ஏன்னா 12ஆம் இடத்துல தானே செவ்வாய் வந்து உட்காந்துருக்கு.
ஆமா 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 ஆமா.
எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் செவ்வாய் குறிகாட்டக்கூடியது. வாட்டர் ஹீட்டரை திறந்து வச்சுட்டு ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே வரும்போது சில நேரத்தில் சின்ன சின்ன எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு.
ம்
துலாத்துக்கும் என்னன்னா 4ஆம் இடத்தில் செவ்வாய் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிஷ்பலம்ங்கிற அமைப்பில் வந்து விடுகிறது. இதுல துலாமுக்கும் கும்பத்துக்கும் குரு பார்வை இருக்கிறது.
அதுதான் முதல்ல நினைச்சேன். துலாத்துக்கும் கும்பத்துக்கும் பார்வை கொஞ்சம் குறையும்.
தலைக்கு வந்து தலப்பாகையோட போகிறோம். துலாத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 2க்குரியவன் 4ல். அப்போ இவங்களுடைய பணத்தை கொண்டு போய் இவங்க இவங்களுடைய வீட்டுக்கோ இவங்களுடைய ஆஃபீஸுக்கோ இல்லை இவங்களுடைய வாகனத்துக்கோ தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். 1 லட்ச ரூபா காருக்கு 1 லட்ச ரூபா ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுவாங்க. அப்புறம் விற்கும் பொழுது ஒரிஜினல் கண்டிஷனில் இருந்தால் தான் சார் நாங்கள் வாங்குவோம், ஆல்ட்ரேஷன் வண்டிக்கெல்லாம் மதிப்பு இல்லைன்ட்டு போயிடுவான். நீங்கள் பண்ணும் பொழுது இன்டீரியர் டெக்கரேஷனுடைய மதிப்பு 50 லட்சம், பிரிக்கும் போது அதுக்கு பேர் ஸ்கிராப்.
ம். புரியுது புரியுது
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இடம், பொருள், சூழ்நிலையை அனுசரித்து தேவையான விஷயத்தை மட்டும் பண்ணிக்கொண்டால் அதுவே புத்திசாலித்தனம். செய்யாத தவறுக்கு பழி சுமக்காமல் இருப்பதற்கு குறிப்பா வார்த்தைகளால் நாம் கூடுதல் கவனம் எடுத்து
சாமி. நீங்க சொல்ற இந்த நேரத்துல தான் இந்த mithunam குழந்தைகளோ இல்லை துலாம் குழந்தைகளோ கும்பம் குழந்தைகளோ எக்ஸாம் எழுத போறாங்க. அப்ப அவங்க மனநிலை எப்படி இருக்கும் இந்த டயத்துல?
கொஞ்சம் மார்னிங் இந்த தியானம், மெடிடேஷன், யோகா, மனதை ஒருநிலைப்படுத்துறது, இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்குவோம், சீனியர் சிட்டிசன்ஸ். இந்த செவ்வாய் குறி காட்டக்கூடிய ரத்தம், அப்போ அந்த பிளட்டு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகளை தூண்டாத உணவுகள், ரொம்ப காரமான உணவுகள், அதே மாதிரி வந்து ரொம்ப லேட் நைட் ஃபுட்டு, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்டு பண்ணிட்டு ஒரு ஆர்கானிக் ஃபுட்டு, சாத்விக்கான உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். சகோதரிகள், பெண்களை எடுத்துக்கொண்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய்ங்கிறது வந்து இவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வருகிறது. அப்போ கொஞ்சம் உங்க கணவனை நீங்கள் கொஞ்சம் பத்திரமா ஒரு குழந்தை போல் இந்த காலகட்டங்கள்ல பார்த்து.
ம் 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 ம்
ஏன்னா மிதுனத்துக்கு 8, கும்பத்துக்கு 12.
ம்
இப்போ 8ங்கிறது 7க்கு 2 அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தாலும் கொஞ்சம் இது காலகட்டங்களில் உங்கள் கணவன் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும்.
ம். நீங்க கோவப்பட்டாதீங்க, அவர் கோவப்பட்டாலும் நீங்க கோவப்பட்டுறாதீங்கன்றீங்க.
ஆமாம், அப்போது நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போய்க்கிறது புத்திசாலி.
பொறுத்து போய்க்கணும். நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.